ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர. நாளென் செய்யும் வினைதான் செய்யும் என்னை நாடி வந்த கோலேன் செய்யும் கொடுங்கூற்றியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நம்ம இந்த எபிசோடில் 2 வார ராசி பலன்கள், அதாவது 15 நாட்களுக்கான பலன்கள், நவம்பர் 1ஆம் தேதி முதல் நவம்பர் 15 தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த 5/11/2025 பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரீங்க. அதே நேரத்தில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு எபிசோட்லேயும் கடைசியில் ஒரு முக்கியமான தகவல் நம்ம சொல்ல போகிறோம், ஒரு முத்தாய்ப்பான தகவல். என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ராசியிலையும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அவங்களுடைய பண வருவாய் எப்படி இருக்கும், எப்படி வருவாயை ஈட்டிக்கொள்வது, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்வது அப்படிங்கிற ஒரு விலாவாரியான ஒரு சம்பத்து தாரை பற்றி நம்ம விளக்கமாக சொல்ல போகிறோம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வணக்கங்க. கடகராசி காலபுருஷனுக்கு 4வது ராசி, புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்யம் நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த நவம்பர் 1ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரைக்கும் கிரகங்கள் இந்த ராசிக்கு சூப்பரான பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா? வாங்க பார்க்கலாம். இதில் சூப்பரான பலனை தர்றதுக்கு தான் நிறைய வாய்ப்புகள் இருக்குது, கிரகங்களுடைய அமைப்பு இருக்குது. ஏன்னா குரு ஒருவனே போதுங்க. எப்போ ராசிக்குள் வந்தாரோ உச்சமடைஞ்சாரோ கடகராசி அன்பர்களுக்கு ஒரு திருப்பு முனை வந்தாச்சு. உங்களுக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட்டே இப்போ இன்னமும் வந்தாச்சு. எல்லாமே நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்க போகுது. தொழில் ரீதியாக மட்டுமல்ல, ஆல் ஆஸ்பெக்ட், எல்லா நிலைகளிலும் நல்லது நடக்கப் போகிறது. நீண்ட நாளாக முடியாமல் போயிருந்த சில காரியங்கள் தடைப்பட்டிருந்ததெல்லாம் நீங்கள் சட்டுப்புட்டுன்னு எடுத்து முடிக்க போகிறீங்க.
வெற்றிக்கனி பறிக்கக்கூடிய காலம் இது. பொருளாதாரத்தில் நல்ல சுபீட்சத்தை பார்க்க போகிறீர்கள். சம்பாத்தியம் என்பது மிக சிறப்பாக இருக்க போகிறது. தொழிலில் வளர்ச்சி, உத்தியோக மேன்மை, எது சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா பாக்கியாதிபதி குரு உச்சமடைஞ்சி பாக்கியஸ்தானத்தையே பார்க்குறார். அப்போது everything easily to get, எதையும் நீங்கள் போராடி ஜெயிக்க தேவை, எல்லாமே அது அது தானாக நடக்குங்க. ஆனால் நமக்கு அதெல்லாம் நடக்குது அப்படின்னு நீங்களே மெச்சுற அளவுக்கு நிச்சயமாக நடக்கும். அது மட்டுமல்ல, 10 கூடிய செவ்வாய், 5க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் 5இல் அமர்ந்து குரு பார்வை பெற்று குரு மங்கள யோகம் பெற்று 11ஆம் இடத்தை பார்க்கிறார். சூப்பர். அப்போது தொழிலிலும் வளர்ச்சி ஏற்பட போகிறது, நல்ல சம்பாத்தியம் கிடைக்க போகிறது. தொழிலில் வந்து நீங்கள் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். இதனால் வரைக்கும் கேட்குற இடத்துல கடன் கிடைச்சிருக்காது, அதுக்கு உண்டான ஒரு நிலை ஏற்பட்டிருக்காது. இப்போது நீங்களே வந்து நிறைய நண்பர்கள்கிட்டயோ இல்லை வங்கிகள்கிட்டயோ கடனை கேட்டு தொழிலை விரிவாக்கம் பண்ணுவீங்க, இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுவீங்க. அது நடக்க போகுது. அதுக்கு சாசுவதம் குருவும் செவ்வாயும் நிச்சயமாக நடத்தப் போகிறார்கள். குரு மங்கள யோகம் பெற்று தொழிலில் பிரகாசத்தை, வளர்ச்சியை அடுத்த கட்ட நிலைக்கு நீங்கள் செல்ல போகிறீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சம்பாத்தியம் என்பது மிக மிக உன்னதமாக இருக்க போகிறது. ஆனால் இரண்டாம் இடத்தில் கேது இருக்கிறதால கொடுக்கல் வாங்கல் செய்யாதீங்க. சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும். நண்பர் கேட்குறாரு, உறவினர் கேட்குறாருன்னு எடுத்து கொடுத்துடாதீங்க, திரும்ப வராது. ஏன்னா 2ல கேது. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் வந்து குரு உச்சமாக இருக்குது, ராசியில் வந்து உக்காந்துட்டார், உங்களுக்கே ஒரு பிரகாசம் தெரியும் உங்களுக்கு. எதிர்காலம் ரொம்ப நல்லா இருக்கும், இன்னமும் ஒன்றும் குறை இல்லை, நம்ம ஜெயிச்சிருவையா அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் 2ல கேது இருக்கிறதால நீங்கள் பார்த்து பேசணும். குடும்பத்துலேயும் சரி, வெளியிலையும் சரி, வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, ஒரு வார்த்தை விட்டுட்டீங்கன்னு சொன்னால் அந்த ஒரு வார்த்தையே பெரிய, இந்த ஒரு வாசகம் திருவாசகம்னு சொல்லுவாங்களே, அது போல் அது அதில் பாதாளத்தில் கொண்டு போய் உங்களுக்கு தள்ளிடும். எச்சரிக்கையாக இருந்துங்க. கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வருமா அப்படின்னா 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பீங்க.
ஆனால் மற்ற குடும்ப உறுப்பினர்கள், வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள், இவங்கெல்லாம் அவங்க பங்குக்கு உங்களை டார்ச்சர் பண்ணுவாங்க. நீங்கள் அமைதி காக்கணும், அமைதியாக இருக்கணும். நீங்கள் விட்டு கொடுத்து போகணும். விட்டு கொடுத்து போனால் வாழ்க்கை கெட்டு போவதில்லை. மற்றபடி பாருங்கள், அடுத்தது 3ஆம் இடத்தையும் சனி பார்க்குறார். 3க்குடைய புதன் 4ல் இருக்கார். சூப்பர் தான், ஒன்றும் குறை இல்லை. ஆனால் 3ஆம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம். முயற்சி ஸ்தானத்தை சனி பார்க்குறாருன்னா நீங்களே முயற்சி எடுக்கிறதுக்கு பயப்படுவீங்க. காலதாமதம் சக்ஸஸ் கண்டிப்பாக உண்டு. இப்போ நாளைக்கு கிடைக்க வேண்டிய சக்ஸஸ் நாளான்னைக்கு கிடைக்கும், அவ்வளோதான். ஒரு 24 ஹவர்ஸில் சக்ஸஸ் கிடைக்கணும்னா அது 48 ஹவர்ஸில் கிடைக்கும். அப்படித்தான் காலதாமதத்தை ஏற்படுத்துவார் அந்த சனி பகவான். மற்றபடி ஒன்றும் அந்த பிபிஓ சாஃப்ட்வேரில் இருக்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமப்பட்டு உழைக்க வேண்டிய காலமாகத்தான் இது இருக்கிறதுன்னு சொல்லலாம். நாளுக்குரிய சுக்கிரன் நாளில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். சூப்பரோ சூப்பர். இந்த கடகராசி என்பவர்கள் இது வரைக்கும் பழைய வண்டி, ஓட்ட வண்டியை வாங்கி ஏதோ ஓட்டிகிட்டு இருந்தீங்க. புது வண்டி வாங்கலாமா, பைசை வந்துட்டு புதுசு வாங்கலாமான்னு ஒரு கற்பனை கோட்டையில் இருந்திருப்பீங்க. இப்போ அதுக்கான ஒரு விடிவு காலம் வந்தாச்சு. அந்த பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி அழகாக ஜம்முன்னு இறக்கி அழகாக ஓட்டிகிட்டு போகலாம். சந்தோஷமாக உங்களுக்கு பயணம் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய மனது அதுக்கு அதை விட ஃபாஸ்ட்டாக இயங்கி நல்ல சந்தோஷமாக செயல்படுவீங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டை அலங்காரம் பண்ணுவீங்க, பெயிண்ட் பண்ணுவீங்க, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுவீங்க, மாடுலர் கிச்சன் போடுவீங்க. இப்படி வீட்டை புதுப்பிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுமா என்று சொன்னால் நிச்சயமாக ஏற்படும். படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. சூரியன் புதன் சேர்க்கை புதாதித்ய யோகம் இருக்கிறது. ரொம்ப சூப்பராக படிப்பாங்க படிக்கிற பிள்ளைங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கண்டிப்பாக கிடைக்கும். ஏங்க, நம்ம 5 வருஷமாக குழந்தை இல்லை, 10 வருஷமாக குழந்தை இல்லை, மருத்துவத்தினுடைய உதவியோடு தான் நாங்கள் ட்ரீட்மெண்ட்டோடு தான் இருக்கிறோம். அவங்களுக்கும் இப்போது நல்ல ரிசல்ட் ரிப்போர்ட் வரப்போகிறது. குலதெய்வத்தின் பிளெஸ்ஸிங் 100% கிடைக்கப் போகிறது. சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு சந்தோஷமான, ஏன்னா 5ஆம் இடத்தை குரு பார்த்தாலே சந்தோஷத்திலே மிதப்பீங்க அப்படின்னு தான் சொல்லணும். 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். நண்பர்களால் உதவி, பெரிய உதவி கிடைக்கும். நண்பர்கள் ஓடி வந்து உதவி புரிவாங்க. உங்களுக்கே ஒரு அதிர்ச்சியாக இருக்கும், இன்ப அதிர்ச்சியாக இருக்கும்.
கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் ஒரே டப்பிங் போயிட்டுருக்கும். இது நாள் வரைக்கும் ஸ்ட்ரகிளிங், கூட்டு தொழில் க்ளோஸ் பண்ணிட்டு இது பண்ணிடலாமான்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ நல்லா ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசி அதுக்கு உண்டான கடனை வாங்கி தொழிலை இன்னும் தொழிலில் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி தொழிலை நல்லா ஒரு டெவலப்மெண்ட் பண்ணுவீங்க. இது நிதர்சனமாக நடக்க போகுது. சமூகத்தில் இருந்து வந்த பேரு புகழ் இதெல்லாம் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்க போது. இனிமேல் வந்து உங்கள் காட்டில் மழை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வெளி வட்டார பழக்க வழக்கங்களில் அறிமுகம் இல்லாத நபர்களிடம், வேற்றுமொழி பேசும் அன்பர்களிடம் எச்சரிக்கையாக இருக்கணும். இப்போ உதாரணம், ஒரு பஸ் ஸ்டாண்டு போகிறீங்க, ரயில்வே ஸ்டேஷன் போகிறீங்க, ஒரு ஒன்றுமே இல்லாமல் ஒரு சின்ன விஷயத்துக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை வந்துடும். அப்படிலாம் நடக்கிறத பார்த்துருப்போம். ஏதோ வரப்பு சண்டை, வாய்க்கால் சண்டை, பங்காளிக்கு சண்டைலாம் கூட பரவாயில்ல, இப்போ அவங்களே விட்டு கொடுத்து போயிடுறாங்க. ஆனால் இந்த ஒரு நிமிஷம் பழக்கம் இல்லாத புது அன்பர்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதிக்கிறத நிறைய பார்க்குறோம். விட்டா ஒரு உச்ச நிலைக்கு போயிடுவாங்க, வெட்டி போட்டு தள்ளுவாங்க பொழுது ஒருத்தனை ஒருத்தன், அந்த அளவுக்கு இருக்குது. அதனால் ராகு 8ல் இருக்கிறதால இந்த கடகராசி அன்பர்கள் கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும். இல்லைன்னா அசிங்கம், அவமானம், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குன்னு நீங்கள் உங்களுக்காக போகிறீங்களோ இல்லையா அடுத்தவங்களுக்காவது போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதனால் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். ஆனால் வெளிநாடு போகிறேன்னு பேர் வழி கிளம்பிட்டீங்கன்னா சூப்பர், தப்பிச்சிட்டிங்க, ரொம்ப நல்லா அங்கே போய் ஜாலியாக இருப்பீங்க. 9ஆம் இடத்தில் சனி இருந்த போதிலும் குரு பார்வை இருப்பது சிறப்பு, பாக்கியமான சூழல். தந்தையால் யோக பாக்கியங்கள், தந்தை உங்களுக்கு நல்லது செய்ய போகிறார். ஆன்மீக நாட்டம் இருக்கும், ஆலய வழிபாடுகள் இருக்கும், தீர்த்த யாத்திரை போயிட்டு வருவீங்க, தான தர்மங்கள் செய்வீங்க, அன்னதானம் பண்ணுவீங்க, இதெல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். இருந்த போதிலும் உங்களுக்கு மூத்த சகோதரம் இருந்தால் அவருக்கும் உங்களுக்கும் ஏனோ ஒரு டப்பிங், ஒரு கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி நீங்கள் வந்து ராகு கேது பிடியில் இருக்கிறதால ஓம் அமிர்த ராகுவே போற்றி 1008 தடவை சொல்லுங்கள். ஓம் அமிர்த கேதுவே போற்றி 1008 தடவை சொல்லுங்கள். இந்த ராசி அன்பர்கள் எல்லா கிரகத்தையுடைய ராகு கேது வலிமையுடையது. அதனால் அதை நீங்கள் கெட்டியமாக பிடிச்சிங்க. ராகு கேது வழிபாடு பண்ண பண்ண நீங்கள் எந்த ராசிக்காரங்களும் இருங்க, அதை பற்றி கவலை இல்லை, இவருக்கு தான் இல்லை. டெஃபினட்டாக தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு 1ஆம் தேதி 2ஆம் தேதி நவம்பர் 1 நவம்பர் 2 சந்திராஷ்டம நாள் வரும்போது எச்சரிக்கையாக இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிட்டிங்கன்னா நீங்கள் சூதனமாக நடந்துப்பீங்க, எந்த பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மூலராமர் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க. அவருடைய ஃபோட்டோவை வீட்டில் வைங்க, தனியாக ஃபோட்டோ வைக்காதீங்க. பட்டாபிஷேகம் இருக்கும் பாருங்கள், இந்த பக்கம் லட்சுமணன், இந்த பக்கம் சீதை, இவர் ஆஞ்சநேயர் உட்காந்துருப்பார். இதெல்லாம் இந்த பட்டாபிஷேகம் ஃபோட்டோவை நீங்கள் உங்கள் அலுவலகத்தில் வைக்கலாம், வீட்டு ஷோரூமில் வைக்கலாம். ஃபோட்டோவை வைங்க, அவங்க சாமி ரூம்லேயும் வச்சு கும்பிடுங்க. உங்களுக்கு பண வருவாய் சிறப்பாக இருக்கும். நமக்கு தேவை அதானே, அதுதானங்க. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சாய்பாபாவை கும்பிடலாம், சாய்பாபாவை கும்பிடலாம். இந்த அம்புன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, ஒரு இமேஜ் அம்பு. அந்த அம்பு வந்து ஒரு இமேஜாக நீங்கள் ஒரு ஃபோட்டோவாக வச்சு இமேஜாக வச்சு ஆல்ரெடியே சாய்பாபா வைக்கலாம். அந்த அம்பு வச்சுக்கலாம். நீங்கள் உங்கள் ஆஃபீஸ் இதுலேயோ வீட்டு ஷோரூம்லேயோ இல்லை இதெல்லாம் வச்சு வணங்குனீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு வைப்ரேஷன் கிடைச்சி நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். அதாவது அந்த நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஆயில்ய நட்சத்திரம் சொல்லவே தேவை. ஆயில்ய நட்சத்திரம் ஆதிசேஷனுங்க. ஆயில்யம் பாம்பு, ஆதிசேஷன் பாம்பு மேலேயே படுத்திருப்பார். யார்? மகாவிஷ்ணு. சூப்பராக படுத்திருப்பார். அந்த ஃபோட்டோ கிடச்சிதுன்னா வாங்கி உங்கள் ஹாலில் மாட்டி வைங்க, உங்கள் ஆஃபீஸ் ரூமில் மாட்டி வைங்க. ஏன் உங்கள் சாமி பதிலேயே வச்சு கும்பிடுங்க. இதெல்லாம் கும்பிட கும்பிட உங்களுக்கு வைப்ரேஷன் கிடைக்கும், பண வருவாய் கண்டிப்பாக கிடைக்கும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.